பெண் பார்ப்பது எப்படி? ஒரு தத்துவ ஞானியிடம் ஒரு வாலிபன் சென்று, எனக்கு பெண் பார்க்க வேண்டும் என எனது தாய் ஆசைப்படுகிறாள். நான் எப்படியான பெண்ணை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி தாருங்கள் என்றான். அதற்கு அவர், அழகானவளை முடிக்காதே, அடுத்தவன் அவள் மீது ஆசைப்படுவான். அலங்கோலமானவளை முடிக்காதே, உனக்கே அவள் மீது வெறுப்பு ஏற்பட்டுவிடும். உயரமானவளை முடிக்காதே, நீ எட்டி பார்க்க வேண்டி வரும். குட்டையானவளை முடிக்காதே, அவளுக்காக தலை குனிய வேண்டி வரும். பருமணம் ஆனவளை முடிக்காதே, உன் மேல் முட்டினால் காயம் ஏற்படும். மெலிவானவளை முடிக்காதே, உன் கண்ணுக்கு அவளை காண மாட்டாய். வெள்ளை ஆனவளை முடிக்காதே, மெழுகுவர்த்தி தான் ஞாபகத்துக்கு வரும். கருத்தவளை முடிக்காதே, இருட்டில் பேய் என்று பயப்படுவாய். படிக்காதவளை முடிக்காதே, நீ கூறுவதை அவள் புரிந்து கொள்ள மாட்டாள். படித்தவளை முடிக்காதே, உன்னிடம் விவாதத்துக்கு வருவாள். பணக்காரியை முடிக்காதே, எதற்கு எடுத்தெல்லாம் என் பணம் என்பாள். ஏழையை முடிக்காதே, உனது மரணத்திற்கு பின்னால் உன் குழந்தை சிரமப்படும். அதிகம் அன்பானவளை முடிக்காதே, உன் மரணத்தின் பின் வேறு ஒருவனிடம் அன்பு திரும்பிவிடும். கோபக்காரியை முடிக்காதே, உன் வாழ்க்கை நரகமாகிவிடும். அனைத்தும் தெரிந்தவளை முடிக்காதே, உன் பணத்தை கரைத்து விடுவாள். ஒன்றும் தெரியாதவளை முடிக்காதே, கடன்காரனாகியே விடுவாய். அமைதியானவளை முடிக்காதே, நீ செத்தாலும் அமைதியாகவே இருப்பாள். அற்ப அரிப்பவளை முடிக்காதே, ஒரு பூச்சிக்கு உரை கூட்டி விடுவாள். ஊருக்குள் முடிக்காதே, தாய் வீட்டில் கோழி முட்டையிட்டாலும் பார்க்க போவாள். தூரத்தில் முடிக்காதே, உன் வாழ்க்கையில் பிரயாணத்தில் கழியும் என்று உபதேசித்தார். வந்த வாலிபன், ஏன் பெரியவரே, சுருக்கமான திருமணமே முடிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாமே என்றான்.